ஜனாதிபதி அலுவலகத்தினால் கடந்த பதினைந்தாம் தேதி நடத்தப்பட்ட விலைமனு கோரல் முறையிலான வாகன விற்பனையின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் பொய்யான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வாகன விற்பனையின் போது அரசாங்கத்தின் திறந்த விலைமனு கோரல் படிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளதுடன் பத்திரிகை அறிவித்தல்களினூடாக விலைமனு கோரல் தொடர்பில் பகிரங்கமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்போது அரசாங்கத்தின் மதிப்பீடுகளை மிஞ்சிய விலைகளை முன்மொழிந்த விலைமனு கோரல் விண்ணப்பதாரிகளுக்கு வாகனங்களை விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் சில வாகனங்களுக்கு மதிப்பீடுகளை மிஞ்சிய விலையில் முன்மொழியப்படாத காரணத்தினால் ஏலமிடப்பட்ட இருபத்தாறு வாகனங்களில் பதினேழு வாகனங்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டதாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விரோதத்துடன் கூடிய பிரசாரங்களை செய்து மக்களை திசை திருப்ப முயற்சிக்கின்றமைக்கு எதிராக தற்போதும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.